கௌரவ அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்ட உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
அர்ச்சுனா என்ன கதைக்க போறார்? அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நாங்கள் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி சொன்னா, ஆஹ் நீங்கள் எல்லாரும் ஆர்வலோட எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்த கிளிநொச்சி அபிவிருத்தி குழு கூட்டம், அதாவது வந்து ஆஹ் இது எங்கட சந்திர சந்திரசேகரம் அவர்களின் ஆஹ் தலைமையில இடம்பெற்ற இடம்பெற்றது. எங்களது கடல் தொழில் அமைச்சர் சந்திரசேகரம் சேகரம் அவர்களின் தலைமையில. இதுல இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தை எதிர்பார்த்ததை விட அர்ச்சுனா என்ன கதைக்க போறார் என்னன்னு சொல்லி சொன்னா, ஆஹ் ஒரு சற்று நாள் முத முதல் நமது யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டத்துல ஆஹ் நடந்த விடயங்கள், அதுல நடந்த பரபரப்புகள், அதுல நடந்த விடயங்கள், உண்மையிலே வெளிக்கொண்டு வரப்பட்ட ஒரு சில விடயங்கள் போன்றவற்றை காரணத்தினாலே அர்ச்சுனா என்ன செய்ய போறார், என்ன கதைக்க போறாருன்னு சொல்லி உண்மையிலேயே மக்கள் எல்லாரும் எதிர்பார்க்கணும். ஏன்னு சொன்னா ஒரு காலம் அர்ச்சுனாவை வந்து பைத்தியம் அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாம் கதைச்சிருந்தவே, இப்ப வந்து அவர் வந்து ஆஹ் உண்மையான விடயங்களை தெளிவுபடுத்துறார், வெளியில கொண்டு வாரார் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் இருந்தாலும் அவர்ல வந்து ஒரு சில ஆஹ் என்ன சொல்றது ஒரு நெகட்டிவான ஒரு விமர்சனங்களும் காணப்படுகின்றது. ஏன்னு சொன்னா ஒரு ஒரு மக்களை ஒரு மதிக்கிறது இல்லை, அவர் வந்து அடாவடித்தனமான ஒரு செயல்பாடாகவும், மற்றது உண்மையிலேயே உத்தியோகத்தரை போன சென்ற இதுல உத்தியோகத்தர்களோட வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர். உண்மையிலேயே அவர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் தெரியப்பட்ட ஒரு ஆள், அவருக்கு எல்லா அதிகாரமும் இருக்கு. அதுக்காக ஒரு மக்களை தரக்குறைவாக பேசுவது உண்மையிலேயே தவறான விடயம். அந்த வாக்குவாத உண்மையிலேயே அப்படி ஒரு வாக்குவாதம் ஒன்று இந்த வீடியோவில் நான் அந்த நிகழ்வில நடந்திருக்கு. ஆகவே அந்த வீடியோவை பின்னு இணைச்சிருக்கிறேன், கடைசி வரைக்கும் பாருங்க. என்னன்னு சொன்னா உண்மையிலேயே இந்த அர்ச்சுனா வந்து எப்படிப்பட்டவர் என்று உங்களுக்கே தெரியும். ஒரு நேர்முகத்தன்மை, எந்த ஒரு விடயத்துக்கும் பயப்பட மாட்டார், உயிர் பயம் இல்லை. அப்படியான விடயத்தினாலேயே உண்மையிலேயே மக்கள் எல்லாரும் என்ன செய்யணும், எங்களுக்காக கதைக்கிறதுக்கு ஒரு தரம் இல்லையான்னு சொல்லி எதிர்பார்த்த இடத்துல சரியான ஒரு ஆளை தான் நாங்கள் தெரிவு செய்திருக்கிறோம் என்று சொல்லி ஆஹ் மக்கள் எதிர்பார்க்கிற அளவுக்கு அவருடைய செயற்பாடுகள் இருக்கின்றது. இருந்தாலும் அவர் சில சில விடயங்களை மாற்றிக்கொண்டால் உண்மையிலேயே நல்லாக இருக்கும். ஆஹ் உண்மையிலேயே அந்த ஆஹ் வேறொரு நபரை தரக்குறைவாக பேசி வெளியில போன்னு சொல்லி ஆஹ் சொன்ன விடயம் எல்லாம் இந்த வீடியோவில இணைச்சிருக்கிறேன், அதையும் பாருங்கோ. அதே சமயம் ஆஹ் உண்மையிலேயே இப்படி ஒரு விடயங்களை கதைச்சிருக்கிறோம். என்னன்னு சொன்னா அங்க வந்து காணி விடுவிப்பை பற்றி, அதாவது வந்து காணி விடுவிப்புன்னு சொன்னா ஆஹ் இராணுவத்தால கையகப்படுத்தி வைக்கப்பட்ட நிறைய ஏக்கர் கணக்கிலான காணிகளை விடுவிக்க சொல்லியும், ஆஹ் அடுத்து தற்போது ஆஹ் வழங்கப்பட்ட ஆஹ் பார் பெர்மிட் களை தற்காலிகமாக கைது செய்து சாரி தற்காலிகமாக நிறுத்தி வைக்க வேண்டும் என்றும், ஏதாவது என்னன்னு சொன்னால் நேற்று முன்தினம் ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடந்தது. இப்படி தேவையில்லாத பா பார்களை நிறுத்தி வைக்க சொல்லி மக்களால் ஆர்ப்பாட்டம் செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் வைத்தியர் அர்ச்சுனா மற்றும் ஸ்ரீதரன் போன்றோர் இந்த விடயங்களை கருத்தில் கொண்டு கதைச்சிருந்தவை. அந்த விடயங்களையும் பார்ப்போம். அந்த அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மற்றும்படி இன்னும் மேலும் நிறைய விடயங்களை நாங்கள் இந்த எங்களோட யூடியூப் சேனல் ஊடாக நாங்கள் தர்றதுக்கு இருக்கிறோம். என்னென்னு சொன்னால் சமூகம் சம்பந்தமான விடயம், சமூகத்தில் நடக்கிற சீர்கேடுகள் மற்றும் அரசியல் நிலவரங்கள், மற்றது கருத்து கணிப்புகள். உண்மையிலேயே ஒரு தேர்தல் நேரத்திலே யார் வெல்லுவார் யார் தோற்பார்ன்னு சொல்லி கருத்து கணிப்புகள் தான் முடிவு செய்யும். அந்த வகையில் கருத்து கணிப்பு வீடியோக்கள் போன்றவற்றையும் எங்களோட சேனலில் பார்க்கலாம் என்று கூறிக்கொண்டு அந்த வீடியோ பாருங்க. பார்த்துட்டு அதுக்கு பிறகு இறுதியாக வீடியோ பற்றி கதைப்போம்.
மறந்து நீங்க கதைக்க கூடாது.
அலினா அலினா
இது சம்பந்தம் இது ஒரு சட்டம் ஒன்றை டிசிசி மீட்டிங்ல இயற்ற இயலாது.
இல்லை, சட்ட- சட்டத்தை இயற்ற கேட்கவில்லை.
இல்ல அர்ஜுனா என்னண்டா இல்ல இல்ல
சட்ட சட்ட உள்ள சட்டத்தை நடைமுறைப்படுத்தத்தான் கேட்டிருக்கிறோம்.
இல்ல கொஞ்சங்களே இப்ப என்னண்டா இந்த பனை அபிவிருத்தி சபை சம்பந்தமா அப்ப ஒரு விடயம் இருக்கின்றது.
இல்ல இல்ல நீங்க சொ-
உண்மையிலேயே இந்த பனை அபிவிருத்தி சபை சம்பந்தமான இதுல இருக்கின்ற முன்மொழியப்பட்ட திருத்தங்களா அல்லது பரிந்துரைக்கப்பட்ட திருத்தங்களா இது எல்லாமே இப்ப இங்க இருக்கின்ற பனை அபிவிருத்தி சபையால அல்ல, இது நினைக்கிறேன் நீங்க சொல்ற மாதிரி அமைச்சராலையும் பிரதி அமைச்சராலையும் கூடி கதைச்சு அவங்க கூடுதலா டிஸ்கஸ் பண்ணப்பட்டு தான் இதுகள் எடுக்கப்பட்டிருக்குது. ஒன்று. அது மாத்திரமல்ல, இதுல எடுக்கப்பட்டிருக்கிற நடவடிக்கைகள் இதனால செயலிழந்து போயிருந்த நடவடிக்கைகள் உங்கள்கிட்ட அந்த பனை மரத்தை தரிக்கிறது சம்பந்தமாக எடுத்துக்கொண்டாலும் சரி, பனை உற்பத்தி எடுத்துக்கொண்டாலும் சரி, இதுகளை பாரிய நான் சொல்றேன் கேட்டா பதினாலு வேண்டி பதினாலு சொல்லிட்டு இப்ப இப்ப நாங்க முதல்ல என்னன்னு கேட்டா, அதாவது வடமாகாணத்துக்கு இந்த பனை அபிவிருத்தி சபைங்கிறது மிக மிக முக்கியமானதுன்னு நான் கருதுறேன். ஏன்னு கேட்டா நான் அண்மையிலும் கூட இந்த பனை சம்பந்தமான பல்வேறு கூட்டங்களுக்கு பல்வேறு இதுகளுக்கு நான் சென்றிருக்கின்றேன். அதனால தலைவர் உங்கள்கிட்ட நான் ஒரு இது ஒன்று கேட்டுக்கொண்டேன்னு கேட்டா, அந்த பனை அபிவிருத்தி சம்பந்தமாக இருக்கின்ற ஏனையவர்கள், அதாவது தனியாரும் செய்கின்றார்கள், தனியார் உற்பத்தி செய்யப்படுது, அந்த தனியார் உற்பத்தி அல்லது அரசாங்கத்தால் செய்யப்படுகின்ற உற்பத்தி, அரசாங்கத்தால் செய்யப்படுகின்ற நடவடிக்கைகள் அனைத்தையும் நாங்க எதிர்வரும் காலங்கள்ல உண்மையிலே இந்த டிசிசி மீட்டிங்ல மாத்திரமல்ல ஏனைய மீட்டிங்களையும் போட்டு நாங்க அதுகளை தெளிவுபடுத்துறதுக்கு அவங்களுக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுப்போம். அப்பதான் எங்களுக்கு இந்த பனை மீது ஒரு அக்கறை ஒன்று வரும்னு நினைக்கிறேன். எங்கிட்ட இப்ப அந்த பனை சம்பந்தமாக உண்மையிலேயே செயலிழந்து போன ஒரு நிலைமை தான் இன்னைக்கு எங்களால காணக்கூடியதாக இருக்கு. சரியா? அப்ப அதனால வேண்டி அப்ப அந்த இதை கவனத்தில் எடுப்போம்.
கௌரவ அமைச்சர், ஓ ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க.
அஹ், சம்பந்தப்பட்ட அஹ், தலைவருடைய அப்பாயின்மெண்ட்லேயே கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதாவது அந்த உங்களோட ஆக்டில் இருக்குது, அக்ரிகல்ச்சர் பிஎஸ்சி ஒரு ஆள் முடிச்சா தான் வரலாம் வந்து. ஆனால் இவர் ஒரு அஹ், நான் நினைக்கிறேன் இவரா அல்லது எனக்கு தலைவர்கள் சொல்லப்பட்டவர்கள் தெரியாது, இவர் ஒரு science B S C chemical chemistry graduate. அப்போ அப்போ அது அது தவிரவும் அஹ், மக்களுடைய கருத்து தான் நான் இங்க சொல்றேன், என்னுடைய தனிப்பட்ட கருத்தும் இல்லை, எனக்கு எந்த பெணையும் வெட்ட வேண்டிய தேவையும் இல்லை. அஹ், என்ன ரெண்டாவது கௌரவ அமைச்சர் ஒரு நிமிஷம் தான் எனக்கு.
இல்ல அர்ஜுனா, நீங்க சொல்றது சரி. இல்ல ஓ
என்னென்றால் ரெண்டாவது அஹ், சம்பந்தப்பட்ட இவர் வந்து தங்களுடைய வலது கை என்று சொன்ன அஹ், இதையும் என்னிடம் அஹ், அங்க வேலை செய்திருக்கிறார்களே கொண்டு வந்து ஒரு முறைப்பாடு தந்திருக்கிறார்கள். வேணுமென்றால் அதை வாசிப்பேன், வாசிச்சா அது ஒரு அரசியலா போயிடும் நான் சொல்றேன். இது சம்பந்தமா நாங்கள் பிறகு அஹ், நினைக்கிறேன் அஹ், சம்பந்தப்பட்ட பெருந்தோட்டத்துறை அமைச்சருடைய கலைச்சு. ஏனென்றால் இது இவர் இதுவே இவர் வந்து தன்னுடைய சகோதரி ஒருவரை வந்து அக்கௌண்ட் நான் வந்து அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்கேன். சரிதான்.
என்ன முதலாவது முதலாவது தரவுகளை போடும்போது
இரண்டாவது ஐயா கொஞ்சம் கயக்க விடுறீங்களா?
இல்ல இல்ல
பச்சை பொய் சொல்லாதீங்க அர்ஜுனா.
கயக்க விடுறீங்களா?
டாக்டர் டாக்டர் நீங்க டாக்டர் மரியாதை இருக்குது,
ரைட். எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் நான் சொல்றேன்.
இல்ல இல்ல
ரைட்.
பாராளுமன்ற உறுப்பினருக்கு மரியாதை இருக்குது, பொய் சொல்லாதீங்க.
ரெண்டாவது இந்த கொஞ்சம்
தரவுகளை சரிபார்த்து சொல்லுங்க.
ஏனென்றா
எனக்கு சொந்தக்காரர் யாருமே
கொஞ்சம் அந்த அர்ஜுனா
தாங்களுக்கு அரசாங்கத்தின்
பேருக்கு சொல்லி இல்லை.
அர்ஜுனா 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 ப்ளீஸ். இந்த கதையை கேட்டா நான் பெரிய கதை கேட்டா நீங்க சொன்ன தகவல் இருக்குல்ல?
எஸ் அதான் நான் சொன்னேன், இது இப்படியே போகும்.
சொன்ன தகவல் முற்றிலும் தவறு.
ஓ, அந்த தகவலும் தவறு.
ஆனா இதை கூட்ட குறிப்பிட்ட நீங்க எடுக்கணும்.
கேட்டா இது நாள் வரைக்கும்
நான் தவறு சொல்றேன்.
ஓ இல்ல இது மினிஸ்டர்ல போடுங்க, நான் எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான்.
இருக்கின்ற கொஞ்சம் இல்ல அதான் உங்களுக்கு இருக்கின்ற ஒருத்தருடைய தங்கச்சிக்கு தான் அப்படி அப்படி பிரச்சனை இருக்குது. அது சம்பந்தமான விசாரணைகள் அது அவங்களோட அந்த அமைச்சு மட்டத்தால போகுது.
ஓ இல்ல இன்னும் தலைவர் அப்படியான நேரங்கள்ல இப்ப நாங்கள் அஹ், முழு பெர்மிஷனையும் கொடுக்கறதுக்கு டிஎஸ் இருந்து இவ இவையிட கையில கொடுத்துட்டோம்னு சொன்னா அக்கௌண்ட் நாங்க யாருன்னு சொன்னா சம்பந்தப்பட்ட ஆள்கிட்ட தங்கச்சி ஆக்கம்.
சரி
அப்ப ஒரு அவர்
ஏன் பைத்தியக்காரத்தனமா கதைக்கிறீங்க டாக்டர்? நீங்கள் நீங்கள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறீங்க. எங்க தங்கச்சி எங்க இருக்காங்க?
எனக்கு தந்த முறைப்பாடு தானே தலைவர் நான் சொல்லலாம்.
நீங்க நீங்க முறைப்பாட்டை முதல் விசாரிச்சு போட்டு வாங்க.
இப்ப இது சம்பந்தமாக இந்த சட்டத்தை வந்து இந்த டிசி ஓ
நாங்க செய்யற நாங்க செய்யற வேலை சொல்றதா நீங்க சும்மா கதைக்கிற மாதிரி நாற்பத்தஞ்சு விதமான வேலை சொல்றோம். நீங்க அவங்களுக்கு நேரம் இல்லை.
ஓ கட்டாயம் பார்லிமெண்ட் உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்கள் என்னென்றால் இது எல்லாத்தையும் நாங்கள் ஒரு ஒரு தலைமைக்கு கீழே, அதாவது வந்து இந்த வ- கொஞ்சம் can you please shut up?
நீங்க ஸ்ரீதரன்கிட்ட கேளுங்க, வேற யார்ட்டையும் கேளுங்க. நீங்க சொல்ற மாதிரி நானும் சொல்லலாம்.
தலைவர் ஒரு பாராளுமன்ற
Let me talk தலைவர்.
சரியா?
உறுப்பினர் எங்களால தெரிவு செய்யப்பட்டார்.
முதலாவது தரவுகளை சரிபார்த்து கதைங்க.
பணப்பட்டு எல்லாம் சொல்லக்கூடாது இங்க. மற்றது ரெண்டாவது, இங்க ஒரு அதிகாரிகள் தான் இப்ப இங்க வந்து
ஓ அது சார், அது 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 நீங்க
ஓ என்னென்றால் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் கைக்கு திருப்பி கேட்கிற அளவுக்கு
கூடாது.
சரியா?
இருக்குன்னு சொன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்க நினைச்சு கொண்டிருக்கிறீங்க உங்களுக்கு அரசாங்கத்திலே வலது வலது காலண்டு சரிதானே?
நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதைக்கணும். நீங்க பாராளுமன்ற உறுப்பினர் மாதிரி கதை.
இல்ல
ஏதாவது
நான் வடிவா சொல்றேன்.
அர்ஜுனா அர்ஜுனா அர்ஜுனா
Can you please shut up? வடிவா டீசெண்டா.
மரியாதையை வாங்க வேண்டாம், மரியாதையை கொடுத்து
ரைட். ஏனென்றா அவரும் அமைச்சருக்கு தெரியும், அது சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கொஞ்சம் இது சம்பந்தமாக சரியா?
கௌதம கௌரவ அமைச்சருக்கு தெரியும், சம்பந்தப்பட்டவர் உங்களோட ட்ரேட் யூனியனிஸ்ட்.
கௌரவ அமைச்சர், கௌரவ அமைச்சர் அவர்களே,
நீங்க ட்ரேட் யூனியன் ஆக்கள் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யறபடியாகவும் அதுக்கு சம்- அது இது சம்பந்தம் நான் கதைக்கல, கதைச்சா அதை வேற விதமா போகும்.
சரியா?
எஸ், அதை நான் சொல்றேன். நான் கிளியரா சொல்றேன். இந்த விஷயத்தை பிறகு கதைப்போம்.
நீங்கள் நீங்கள் சொல்ற எல்லாவது ஆதாரத்தை கண்டுபிடிங்க.
அப்படி விடையலாம் சார். முதலாவது அப்படி விடையலாம். ரெண்டாவது முழுக்களையும் பாருங்க, அங்க காசையும் கூட்டிக் கொண்டு அங்க இருக்கிற இருநூறு ரூபாய் மூவாயிரம் ஆக்கி கொண்டு அந்த தலைமை பதவியை தாங்கள் எடுத்துக்கொள்ளலாம்.
நீங்க கேளுங்க, நீங்க கேளுங்க.
இருக்கிறாங்க. அது வந்து நாங்கள் அது சம்பந்தமான அமைச்சரோட கதைச்சிருக்கிறோம். அவர் சம்பந்தமா இன்கொயரியும் போட்டிருக்கார். அப்ப இதுல நீங்க அடுத்த கதை அடுத்த
சரி, இதை வளர்த்து கொண்டு போகாமல் இதை அடுத்த அடுத்து இதை வளர்த்து கொண்டு போகாம அடுத்த.
நான் நினைக்கிறேன் இப்படியானது வந்து பொலிட்டிக்கலா யூஸ் பண்ணப்படும். அதால நீங்க கதைக்கிறது சரியான போல யோசிச்சு கதைங்க. இல்லை நான் எம்பிக்கு எதிராக தயார் பண்றது.
நீ- நீங்கள் நீங்கள் இப்படியான விஷயங்களை கதைச்சு தான் பொலிட்டிக்கல் வந்தீங்க. அதை யோசிச்சு பாருங்க.
இல்ல இதுல கொஞ்சம் என்கிட்ட இங்க நான் தான் தலைவர், சரியா? நான் ஒன்று சொல்றேன் என்னன்னு கேட்டா, இருக்கின்ற இங்கே வந்திருக்கிறவங்களை கதைக்கிறவங்கள வந்து வந்து கூடுதலாக அந்தந்த திணைக்களங்கிட்ட தலைவர் அவர்களுக்கு நாங்கள் மரியாதை கொடுக்க தெரிஞ்சு கொள்ளணும், மரியாதை பெற்றுக்கொண்டு போக தெரிஞ்சுக்கணும், சரியா? அப்ப அந்த நேரத்துல இப்ப இங்களை பேர் கிடப்புங்கள ஒரு பிரச்சனை வருது. அர்ச்சுனா வந்து நான் சொல்றேன் இங்களை வந்து இந்த இந்த விஷயத்தை சரிவர தெரிஞ்சு கொள்ளாம நம்ம பேசுறோம். அதனால இது பூரணமாக தெரிஞ்சு கொண்டு அறிஞ்சு கொண்டு இதுக்கான முடிவுகள் எடுப்போம். அதுக்கு பிறகு இந்த டிசிஷன் எடுப்போம். அதனால வேண்டி நம்ம வந்து ஒருத்தரை வந்து தல தர குறைவாக பேசுகின்ற பொழுது அது வந்து நல்லதில்லை. என்கிட்ட பிறகு இவங்களோட தான் நம்ம வேலை செய்யணும் நாளைக்கு. அப்ப இந்த அந்த ஆட்கள், அதாவது இங்க இருக்கின்ற அந்த அரசு அதிகாரிகளோட தான் நம்ம வேலை செய்யும். பழைய அபிவிருத்தி பழைய அபிவிருத்தி என்ன நாங்கள் விரும்பினாலும் மட்டும் இப்போதைக்கு தலைவராக இருக்கிறது சகாதேவன் தான். சரி, அது மாத்துறதா இல்லையா அல்லது அது அது நடவடிக்கை அது வேற கதை.
அப்பாயின்மெண்ட் கொடுக்க அதுக்குரிய ஆக்டுகள் இருக்கு.
அது கதைக்கிற அது சொல்றீங்களே.
அப்பாயின்மெண்ட் கொடுக்கறது இந்த குவாலிஃபிகேஷன் இருந்தா தான் இந்த அப்பாயின்மெண்ட் கொடுக்கலாம்.
சரி, தயவு இல்ல இல்ல இல்ல
எனக்கு தெரியும் வேற எந்த ட்ரேட் யூனியனுக்கு வேலை வேண்டதுக்காண்டி அரசாங்கம் கொடுக்கிறது மக்கள் அடிப்படையில். ஏற்கனவே போராட்டம் செய்திருக்கிறார்கள், கம்ப்ளைண்ட் எழுதி தந்திருக்காங்க.
நீங்க கொஞ்சம் நீ நீ இல்ல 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 அது யார் எந்த ட்ரேட் யூனியனா அதுவா இதுவாங்கிறது அது வேற கதை. நான் சொல்ற கதை.
மக்களுடைய முறைப்பாடை நான் பெருந்தோட்டத்துறை அமைச்சருக்கு அனுப்பியிருக்கிறேன்.
முதல்ல வந்து இதான் பெருந்தோட்டத்துறை அமைச்சரோட
ஓ, அதால இந்த இந்த அமெண்ட்மெண்ட் செய்ய வேண்டாம்னு தான் நான் சொல்றேன். இந்த அமெண்ட்மெண்ட் செய்யாதீங்க.
ஒரு இது இது அமெண்ட்மெண்ட்ல அமெண்ட்மெண்ட் செஞ்சிருக்கிற ஒன்று. அதை வந்து இங்கே வந்து அவர் சொல்றாரு தவிர
நீங்க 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 டாக்டர் அர்ச்சுனா, நீங்க
இல்ல எங்க எங்க எந்த ஆக்ட்ல இருக்கு? எங்க
தோழ கொஞ்சம் இருங்களேன்.
வந்து நீங்க நீங்க வந்து ஆக்ட வாசி ஆக்ட
இது ப்ரொபோசல் தான்.
தோழர், நீங்கள் என்னண்டா நீ சொல்ற கேளுங்க
வாசி கொண்டு வாங்க.
இங்க இங்க இங்க, அர்ச்சுனா,
தோழர். நீங்க உத உங்கண்ட கட்சியோட வச்சுக்கொள்ளுங்க. இது சம்பந்தமான மக்கள் முறைப்பாடு தான். நீங்க எட்டு பத்து பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க சார். ஒரு நாள்ல ஒரு நாள்ல திருப்பி கதை எட்டு பத்து பதினஞ்சு பேரை டிரான்ஸ்பர் பண்ணிருக்கீங்க. எல்லா கம்ப்ளைண்ட்டும் இருக்கு. தயவு செய்து புறக்காது.
நீங்க அந்த கம்ப்ளைண்ட்
ஒரு ஒருவரை ஒருவருக்கும் அந்த விதமான முறைப்பாடு இல்லை. எல்லாரும் கூடி வேலை செய்யணும்.
நீங்கள் உங்களுக்கு விரும்பின மாதிரி ஆக்களை டிரான்ஸ்பர் பண்ணவும் விரும்பின இது கவர்மெண்ட் இன்ஸ்டிடியூஷன்.
நீங்க நீங்கள் நாங்கள் ஆக்டிவிஸ்ட் படி வேலை செய்யறோம் டாக்டர்.
டிரான்ஸ்பருக்குன்ற ஒரு ஓர்டர்ஸ் இருக்கு.
நீங்கள் அளந்து கதைங்க, நாங்கள் ஆக்டிவிஸ்ட் ஏதாவது சட்ட விஷயம் பிள்ளையா இருந்தா நடவடிக்கை எடுக்கலாம்.
நாங்க அளந்து கதைக்கிறதுக்கு படிக்கிற உங்களை மாதிரி நான் சொல்றேன் கேளுங்க.
நீங்கள் நீங்க கதைக்கிற எல்லா கதையிலையும் எல்லாம் வராது.
நீங்கள் நாற்பது பேருக்கிட்ட டிரான்ஸ்பர் பண்ணுவேன் கௌரவ அமைச்சர், நாற்பது பேருக்கு மேல டிரான்ஸ்பர்
எல்லாருக்கும் போகின்ற
இல்ல, அந்த
பண்ணுவேன்னு சொல்லி த்ரெட் பண்ணிருக்காரு.
கதைக்கிறது
அந்த கதை இங்க வரையில தானே. சரி, அதை நீங்க உங்களுக்கு உங்களுக்கு இருக்குது, நீங்க பார்லிமெண்ட் உங்களுக்கு இருக்கு, பாராளுமன்றம் இருக்குது, அமைச்சரை தெரியும், பிரதமர் தெரியும்,
எனக்கு வந்த கம்ப்ளைண்ட் தான் சொல்றேன். மற்ற
பார்லிமெண்ட்ல கதைங்க. நீங்க
கதைங்க பேசுங்க. அப்படியாப்பட்ட பிரச்சனை தான் நீங்க காத்துக்கொள்ளுங்க.
அதுக்கு அதான் சொன்னாங்க போறோம்.
சரியா? அதனால வேண்டி இது வந்து ப்ரொபோசல்ஸ் தான்.
இந்த ப்ரொபோசல் வந்து ஒரு
இது வந்து சரியா? அதனால இதுல வந்து ஏதாவது பெருசா இது நிறைவேற்ற போறது இல்லை.
ஒரு ஒரு அதிகாரியை ஒரு தலைவரை பொது வழியில வச்சு அவமானப்படுத்தக்கூடாது.
சரி.
அவர் வேணுமென்றால் மினிஸ்ட்ரி கம்ப்ளைண்ட் பண்ணலாம், தலைவரை
நீங்கள் எந்த கட்சி எந்த கட்சி உங்களுக்கு இன்னும் கிடைக்கல நாமினேஷன். அடுத்த ட்ரை பண்ணுங்க. சரி, அப்படி உங்களுக்கு இன்னும் கிடைக்காது. நாமினேஷனே கிடைக்கவே இல்லை. நாமினேஷன் கிடைக்கவே இல்லை. இல்ல.
என்ன பற்றியே என்ன- கொஞ்சம் பாருங்க.
எங்க வந்துட்டார்?
என்ன பற்றியே உங்களோட முக புத்தகத்துல எவ்வளவு விஷயம் எழுதி கொண்டு போறீங்க? ஒரு ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஐசிஎம்மாக்கு வைஃப் இல்லையா ராசா? ஆ?
உன்னை பத்தி தெரியாதா?
வெளியே அனுப்புங்க தயவு செய்து. தயவு செய்து வெளியே அனுப்புங்க. ஒரு பொம்பளை பிள்ளைய பற்றி ஒரு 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 ஆக்களை பற்றி வெளியே போங்க தயவு செய்து.
உன்னை பத்தி தெரியாதா? இரவு ஒரு பொம்பளை பிள்ளை கொண்டு தெரியுறீங்க.
நான் உண்டை தான் கொண்டு இருக்கேன். நீங்க எத்தனை கொண்டு போய் வெளிநாட்டுல கொடுத்துருக்கீங்க எங்களுக்கு தான் தெரியும்.
உனக்கு தெரியுமோ? அதானே நீ சொந்த பொண்ணுங்க.
கௌரவ அமைச்சர் அவர்களுக்கும்
ஏ- ஏன் இப்படி ஆக்களை இன்வைட் பண்றீங்க? என்ன எது சம்பந்தமா? என்ன தலைவர் சொல்லுங்க, எது சம்பந்தமா இன்வைட் பண்ணீங்க இவரை? இவரை you uninvited guest, can you please get out? கௌரவ தலைவர், ஒரு அன்இன்வைட்டட் கெஸ்ட் ஒரு ஆளை விட்டு ஏன் இப்படி பிரச்சனை உ- உருவாக்குறீங்க?
பிரச்சனை
பிரச்சனை
இவரை
உருவாக்குவது டாக்டர் அர்ச்சுனா.
உருவாக்க
யார் இன்வைட் பண்ணினா இந்த மீட்டிங்க்கு?
நீங்க
இவர் எது சார்பா வந்தவர்? எனக்கு அதை சொல்லுங்க தலைவர். த- என்ன- என்ன அடிப்படையில் உள்ளுக்குள்ள வந்தவர்? ஆ, நான் கதைக்கிறது ஒரு மக்களோட பிரச்சனை, எந்த தனிப்பட்ட பிரச்சனை இல்ல.
பொதுமக்களுக்கு ஓபன் பண்ணிருக்கோம் தானே.
நீங்கள் வந்து தரவு இல்லாம கதைக்கிறீங்க, அதான் பிரச்சனை.
அதான் அதான் நான் சொல்ல வரேன். இல்ல இல்ல, நான் ஒரு உண்மை இந்த இடத்துல சொல்றேன் சரியா? நெக்ஸ்ட் டைம்ல இருந்து பொதுமக்களுக்கும் ஊடகங்களுக்கும் அனுமதி இல்லை.
கௌரவ அமைச்சர் தயவு செய்து பனை அபிவிருத்தி பிரச்சனையை திசை திருப்ப வேண்டாம். இதுக்கு முடிவெடுத்து தான் போகணும்.
அழைக்கப்படுறார்கள் மட்டும்தான்.
அழைக்கப்படுகின்ற ஆட்கள் மாத்திரம், அதிகாரிகள் மாத்திரம்.
பொதுமக்கள் வராட்டால் என்ன
கொஞ்சம் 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 இருங்க இருங்க இருங்க.
நீ பொதுமக்கள் நீ ஒரு அரசியல் கட்சி தான் ஆயிடுச்சு.
சரியா?
அது என்ன பொதுமக்கள்?
அதே நேரத்துல சரியா பொதுமக்களுக்கு முறைப்பாடுகள் செய்யணுமாக இருந்தா நாங்க டிசிசி ஆபீஸ்ல இருப்போம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறாங்க, இந்த பக்கம் அர்ச்சுனா இருக்கிறாரு, இந்த பக்கம் சிறிதர், அவங்களிடம் முறைப்பாடுகளை சொல்லுங்க.
பொதுமக்கள்
அந்த முறைப்பாடுகளை பத்தி பேசுறதுக்கு மக்களுடைய குரலாக ஒழிக்கிறதுக்கு தான் நாங்க இங்க பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பியிருக்கோம். அப்ப அந்த பாராளுமன்ற எல்லாருமே வந்து பேச போனா இன்னைக்கு முடிவா நினைப்பாங்க.
நானும் கடந்த மாகாண சபை தேர்தலில் ஏழாயிரத்தி ஐநூறு வாக்கு.
சரி, ரைட்.
அப்ப அந்த ஏழாயிரத்தி ஐநூறு
அடுத்த முறை
ஏழாயிரத்தி அப்படி செய்யல.
மக்களுக்கு வாக்களித்த மக்களுக்கு நான் எப்படி வேலை செய்யறது, எப்படி சேவை செய்யறது, அவைய எப்படி ரிப்ரசன்ட் பண்றது?
அது நீங்க நீங்க இல்ல நீங்க யாழ்ப்பாணம் யாழ்ப்பாணத்துக்கு பாருங்க,
இல்ல, யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் தொகுதி இல்ல ரெண்டுக்கும்
யாழ்ப்பாணத்துக்கு பாருங்க. சரி
ஐயா, உங்களை மாதிரி தேர்தல் ரெண்டு முன்னூத்தி தொண்ணூத்தி மூணு பேர் நின்றா உள்ளுக்கு இல்ல, இருநூறு வாக்கு நூறு வாக்கு இது முழுக்க எம்பி எம்பி ஓட்டாக தான் நிற்கிறான்.
சரி, அர்ஜுனா
மயூரன் இல்லாட்டா இவரும் இல்ல, மயூரனும் ஏழாயிரம் வாக்கு.
ஐயா ஐயா அர்ஜுனா அது டிசிஷன், அதான் இப்ப டிசிஷன்
நீங்கள் இப்படியான ஒரு இப்படியான ஒரு அடிப்படை இது இல்லாத வருஷம் நீங்க வரையலாது.
கௌரவ தலைவர்களே, இதிலே பல விடயங்கள் இருக்குது நிறைய கதைக்கிறதுக்கு.
சரி. நீங்க
நேரத்தை கருத்தில் கொண்டு அதை கொண்டு போவோமாறு.
மாவட்ட செயலாளரால் முன்- முன்வைக்கப்பட்ட சில விஷயங்கள் சார். அஹ், உண்மையாகவே இன்றைய கிளிநொச்சி மாவட்டம்.
வணக்கம் நண்பர்களே, உண்மையை பார்த்திருப்பீங்கள். டாக்டர் அர்ச்சுனா நிறைய விஷயங்களை கதைக்கிறார். இருந்தாலும் ஒரு சில மைனஸ்கள் அவர்லையும் இருக்கு. அதை திருத்தி கொண்டு மாற்றிக்கொண்டாராக இருந்தால் உண்மையிலேயே அவர் ஒரு அனுபவசாலி அல்ல தானே, அரசியல்ல அனுபவம் குறைந்த ஒருவர். ஆகவே இனி வருங்காலத்தில் என்றாலும் அந்த இப்படியான விடயங்களை தவிர்த்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். கேட்டுக்கொண்டு எங்களோட சேனலை முதல் தடவை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் எங்களோட கலங்கரை விளக்கு வியூஸ் என்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு தாங்கன்னு சொல்லி கேட்டுக்கொண்டு இன்னும் சுவாரஸ்யமான விடயங்களை கதைக்கலாம், மேலும் வரும் வீடியோக்களில் கதைக்கலாம்னு சொல்லி கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்பவர் எஸ் ஜே Pirathapan. நன்றி, வணக்கம் நண்பர்களே.